இந்த புலி படைக்குள்ளேயே ஒரு சிறுத்தை படையணி வச்சிருக்கிறேன், அது உங்க நினைவாதான் நான் வச்சிருக்கிறேன் சொன்னார். இது மற்றவங்க மாதிரி உடான்ஸ் கிடையாது, பீலா கிடையாது, இது 100க்கு 100 உண்மையான வார்த்தை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வேங்கையின் மைந்தன் தான் வேங்கைக்கு பிறந்த வேங்கை என்று பொருள். வேங்கைன்னா அது ஒரு வகையான டைகர், அது புலி இனத்தை சார்ந்தது. வேங்கைனா சீட்டான்னு அர்த்தம். சிறுத்தை புலி, சிறுத்தை நம்ம சொல்றோம். ஆக்சுவலா சிறுத்தை என்பது புலி இனம். அதை முழுசா சொல்லணும்னா சிறுத்தை புலின்னு தான் சொல்லணும். அண்ணன் பிரபாகரன் சொன்னார், உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொன்னார். என்ன அப்படின்னு? இந்த புலி படைக்குள்ளேயே ஒரு சிறுத்தை படையணி வச்சிருக்கிறேன், அது உங்க நினைவாதான் நான் வச்சிருக்கிறேன் சொன்னார். இது மற்றவங்க மாதிரி உடான்ஸ் கிடையாது, பீலா கிடையாது, இது 100க்கு 100 உண்மையான வார்த்தை. அண்ணன் அவர்கள் என்னை பக்கத்திலே வைத்துக் கொண்டு சொன்னார், புலி படையிலே ஒரு சிறுத்தை அணியை நான் வைத்திருக்கிறேன், அது உங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில் தான். கிளாஸ் எடுக்கும் போதே உங்களை சொல்லி நான் பலமுறை பேசியிருக்கிறேன்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறார். அந்த சிறுத்தை புலியை சீட்டா சீட்டான்னு சொல்லலாம், பேந்தர்னு சொல்லலாம். வேங்கை புலி, வேங்கைன்னா வேங்கை புலி. அந்த வகையில பார்த்தா அவர் நம்ம இனத்தோடு தான் வருகிறார். சிறுத்தை புலி, வேங்கை புலி. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அரியலூர் அரிமா சிவசங்கர், கடலூர் வேங்கையின் மைந்தன், இந்த இரண்டு பேரையும் thirumavalavan என்கிற சிறுத்தை வெற்றி பெறுவதற்காக களத்தில் நிற்கிறார்கள் என்று சொன்னார். யோசிச்சு பாருங்க, 5 லட்சம் வாக்குகள் பெற்றோம் 2019. இப்பவும் 5 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறோம். அப்பவும் 5 லட்சம் ஓட்டு தான். 2019 மொத்தம் 6 தொகுதியில 5 தொகுதிகள் ஒரு தொகுதியோடு போட்டி போடுகிறது. அது என்ன தொகுதி தெரியுமா? காட்டுமன்னார்குடி. அந்த ஒரு தொகுதி தனியா நிக்குது, 5 தொகுதியும் காட்டுமன்னார்குடியோட மோதுது. மற்ற 5 தொகுதியிலும் அதிமுக அதிகமா ஓட்டு வாங்கிட்டே போறான். நீ எவ்வளவு ஒரு நாள் ஓட்டு வாங்க, என்கிட்ட நீ தோத்துதான் ஆகணும் அப்படின்னு நின்னது காட்டுமன்னார்குடி. காட்டுமன்னார்குடியில் மட்டும் நாம் பெற்ற வாக்குகள் பிற 5 தொகுதிகளிலும் நமக்கு குறைந்த வாக்குகளை ஈடு செய்து 3000 மேலே நின்றோம். அவ்வளவு வாக்குகளையும் அது ஈடு செய்தது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.